ஐஸ்மா மருந்து டப்பாலாம் அடுக்கிறியா? ஆ அடுக்கி முடிச்சிட்டியா? கம்மியா? ஆ இதெல்லாம் அடிக்கிட்டியா? ஆமாம், அதை கரைச்சி விட்றேன் இரு. ம் அடுக்கு. இந்தா இந்த இதோ இப்போ இன்னும் மருந்து இந்த அடு. இந்தா இந்த பைக்குள்ளே இருப்ப எல்லாம் மருந்து டப்பா அடுக்கு அடுக்கு. வாயில தான் வைக்கக்கூடாது. அடுக்குமா அடுக்கு. இப்போ உங்ககிட்ட அடுக்குறியா? அடுக்கு. ஒன் டூ அப்புறம் த்ரீ. ஆ இதோ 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 இப்போ இதோ இப்போ அந்த மூணு டப்பா மட்டும் உனக்கு பிடிச்சிது. அழகாக பொறுமையாக வை. அடிக்க முடிச்சிட்டியா? ஆ சரி சரி. ஆ அது அவரே எடுத்துட்டாங்களாம். ஆ கை பாய் சொல்கிறியா? ஆ சரி, நீ அடுக்கு. நீ எல்லாம் அடுக்கு, எடுத்து அடுக்கு வைம்மா. ஆ ஒன் டூ. ஆ பொறுமையாக அடுக்கு, பொறுமையாக அடுக்கு. அடிக்கிறியா? இதில் கடுகு இப்போ இந்தா இந்த எடுத்து வை. இந்த அடு, இந்த அடுக்கு வை. இந்த மருந்து டப்பாலாம் அடுக்குற நீ. ஆ இந்த எல்லாம் அடுக்கு அடுக்கு. திருப்பி தொகுப்பு தொகுப்பு எல்லாம் அடுக்கு. எதுக்கு அடுக்கிட்டு கீழே தள்ளுற? ஆ உன் வாயில தான் இப்போ ஊற்ற போகிறேன் நான். அடுக்கு அடுக்கு. அம்மா அடுக்கிட்டா? ஆ அம்மா ஹெல்ப் பண்ணுறேன். சரி, எப்படியோ ஒன்று அடுக்குனா சரி தான். ஆ நீ அடுக்கு, நீ அடுக்கு. ம் எடுத்து வச்சிட்டியா? ஓ அது கவருக்கு தான் எடுத்து வைக்கிறா. ஆ எடுத்துட்டியா? கண்ணாடி சூப்பரு அம்மாவுக்கும். ஆ அப்படி வைம்மா. வச்சாச்சா? ஆ இது மட்டும் எடுத்துடலாம், ஏன்னா அது கண்ணாடி. எல்லாம் அடிக்கிட்டியா? இப்போ இந்த பை. ஆ சூப்பர், வெரி குட். இந்த பைக்குள்ள அடு, இந்த பைக்குள்ள வைம்மா. ஒன்று ஒன்றா உள்ளே போடு, உள்ளே போடு.
ஐஸ் உள்ளே போடு. இது இதுக்குள்ளே போடு, இதுக்குள்ளே போடு. ஆ, வெரி குட். அது ஒன்றுமே இல்லையே. இந்தா ஒன், உள்ள அடுக்கலாம், அடிக்கலாம். அது தைலம். டூ த்ரீ, அடுக்குமா. மருந்து டப்பா வச்சு விளாட்றா பார்த்தியா? ம், பொறுமையாக அடுக்கு. மருந்து டப்பா கூட குடும்பமே நான் தேசி. அவ்வளோ மருந்து. ஆ, அப்படிதான் ஓப்பன் பண்ணி குடிக்கணுமா? அப்புறம் அடாடாடாடாடா. ஆ, மருந்து அப்படி திறந்து அப்படி ஊற்று வரோம். உன்னை படுக்க வச்சு ஊற்றுனாதான் உனக்கு அந்த அழுகை தெரியும். அம்மா கற்று கற்றுவே. இதில் இவரே திறந்து இவரே ஊற்றுறாராம் மருந்து. சொல்கிறதுல கேட்டு கம்முனுங்கிறப்ப அவளுக்கு எல்லாமே புரியும். அம்மா ஊற்று. மருந்து டப்பெல்லாம் அடிக்கிட்டு வேடிக்கை பார்த்துனுக்குற. இப்போ தான் சாப்பிட மாட்றா, சுத்தமாக சாப்பிட்றதில்ல. உனக்கு டாக்டர் சொல்லி சாப்பிட மாட்றா ஐஸு, மருந்து ஊற்றுங்க, இது கொஞ்சம் கூட மதிக்க மாட்டேங்குது சொன்னேன் நான். ஆமாம், அதை மூடி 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 பார்க்குறா. எதுக்கு செட் ஆகலையே, நம்ம எதுலேருந்து எடுத்தோன்னு பார்க்குறா. செட் ஆயிடுச்சே, அது கைட்டா ஜுரம் வந்துட்டு ஊத்துற வைக்கிறா. ஐஸ் இந்த பையில வைமா, நான் இதில் வை, இதில் போடு. ஆ, உள்ளேருந்து தான் வெளியே எடுப்பீங்க, அதை எப்படி எடுக்குவீங்க நீங்கள்? ம், நீ எத்தனை டைம் அது மூ போட்டாலும் அந்த மூடி இல்லை அது, சரியா? அந்த மூடி அது இல்லவே இல்லை. சொல்கிறதுக்கு கேளுடி, அது மூடி இல்லடி, அந்த மூடி இல்லடி. ஏய், வாய்க்குள்ளே போட்டு அந்த மூடி வாய்க்குள்ளே போட்டு வாந்தி வர்றது மாதிரி பண்ணுறாவ. ஐஸ்மா, இந்த மாதிரி சேட்டெல்லாம் உன்கிட்ட மட்டும்தான் இருக்குது. ஆமாம், திருவ திருவ திருவின்னு தான் இருக்குமா அது. ஏன்னா அது கரெக்டான மூடி இல்லை அது.
அடுத்தது எடுத்து அடுத்தது எடுக்கிறா. தைலத்தை எடுத்து மூடுறா. ஒன்றும் புரியல.